கோவை அன்னூர் கொண்டம்பாளையம் பகுதியில் வசித்து வருபவர் சுப்புரத்தினம். இவர் கோவை மாநகர காவல் ஆணையாளர் அலுவலகத்தில் செயல்பட்டு வரும் மார்டன் கண்ட்ரோல் ரூமில் பணிபுரிந்து வருகிறார். இவருக்கும் இவரது வீட்டின் அருகில் வசிக்கும் கோமதி என்பவருக்கும் நீண்ட காலமாக பிரச்சனை இருந்து வந்ததாக தெரிகிறது. இந்த நிலையில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு கோமதி என்பவர் குழந்தையுடன் வந்து சுப்புரத்தினத்தின் வீட்டின் சாவி மற்றும் கார் சாவிகளை எடுத்து சென்றதாக கண்காணிப்பு கேமரா காட்சிகளுடன் கோமதி அவரது கணவர் உட்பட மூன்று பேர் மீது அன்னூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்த நிலையில் வழக்கு பதியாமல் அலைக்கழித்ததாக தெரிகிறது. சுப்புரத்தினம் இது தொடர்பாக மாவட்ட காவல் ஆணையாளரிடம் புகார் அளித்த நிலையில் காவல் ஆணையாளர் இந்த புகார் குறித்து விசாரிக்குமாறு மாவட்ட காவல் கண்காணிப்பாளருக்கு உத்தரவு பிறப்பித்துள்ளார். ஆனால் காவல்துறையினர் வழக்கு பதியாமல் மீண்டும் அலைக்கழித்ததால் சுப்புரத்தினம் நீதிமன்றத்தில் வழக்கு பதிவு செய்து நீதியை பெற்றுள்ளார். அதில் குற்றம் சாட்டப்பட்டவர் மீது வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க நீதிமன்றம் உத்தரவிட்டும் போலீசார் நடவடிக்கை எடுக்காமல் சுப்புரத்தினத்தை அலைக்கழித்து வருவதாக குற்றம் சாட்டுகின்றார். மாநகர காவல்துறையில் பணியாற்றும் பெண் காவலருக்கே இதுதான் நிலை என்றால் சாதாரண மக்களின் நிலை கேள்விக்குறியாகி உள்ளது.